கீழக்கரை என்பது தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க கிழக்கு கடற்கரை நகரம் மற்றும் துறைமுகம் ஆகும். இது மன்னார் வளைகுடாவில் உள்ள புகழ்பெற்ற முத்து வளையத்தில் பேர்ல் பெல்ட் அமைந்துள்ளது. கீழக்கரை பற்றிய முக்கிய தகவல்கள். வரலாற்று சிறப்பு. இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை இது செழிப்பான துறைமுகமாகவும் மதுரை வரையிலான பகுதிகளுக்கு நுழைவாயிலாகவும் விளங்கியது. இது குயிலிகேர், கொற்கை, பௌத்திர மாணிக்கப்பட்டினம் போன்ற பல பெயர்களால் அறியப்பட்டது. முக்கிய தொழில்கள். மக்களின் முக்கிய தொழில்கள் முத்து, சங்கு, கடல் வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து ஆகும். சரிவுக்கான காரணங்கள். இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் மேற்பரப்பு போக்குவரத்து அதிகரித்ததால் வணிக கப்பல் போக்குவரத்து குறைந்தது. வளர்ப்பு முத்து தொழில் மற்றும் வலை மீன்பிடித்தல் ஆகியவை பவளப்பாறைகளை அழித்ததால் பாரம்பரிய முத்து வர்த்தகம் பாதிக்கப்பட்டது. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு மற்றும் மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா விதிகள் போன்ற சுற்றுச்சூழல் விதிமுறைகள் பாரம்பரிய அறுவடை நடைமுறைகளை மேலும் கட்டுப்படுத்தின. மக்கள் தொகை மற்றும் கல்வி. கடல் வர்த்தகம் வீழ்ச்சியடைந்த பிறகு மக்கள் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்தனர். இதனால் கீழக்கரை அதிக வெளிநாட்டவர் மக்கள் தொகை மற்றும் அதிக கல்வியறிவு விகிதத்தை கொண்டுள்ளது. சமூக நல்லிணக்கம். இந்த நகரம் சமூக நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்றது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் மற்றும் கீழக்கரை ஜும்மா பள்ளிவாசல் ஆகியவை இதற்கு எடுத்துக்காட்டுகள். பழமையான பள்ளிவாசல். இது இந்தியாவின் பழமையான மசூதிகளில் ஒன்றான பாலையா குத்பா பள்ளியை கொண்டுள்ளது. இது ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலான தனித்துவமான இஸ்லாமியத்திற்கு முந்தைய பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. நிர்வாக நிலை. இது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டு பஞ்சாயத்தாக உருவாக்கப்பட்டு பின்னர் சிறப்பு டவுன் பஞ்சாயத்தாகவும் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து நான்கு அன்று மூன்றாம் நிலை நகராட்சியாகவும் மேம்படுத்தப்பட்டது. கல்வி பங்களிப்பு. இங்கு இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் உள்ளன. ஹமீதியா உயர்நிலைப் பள்ளி, முகமது சதக் பொறியியல் கல்லூரி மற்றும் தாசிம் பி வி அப்துல் காதர் மகளிர் கல்லூரி ஆகியவை கல்வி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்துள்ளன.